உங்களுக்கு வந்து லண்டன் இல்லைன்னா யுனைடெட் கிங்டம் இல்லை யூஎஸில் ஆகட்டும், இல்லை நீங்கள் ஆஸ்திரேலியா, எங்கே இருந்தாலும் உங்களுக்கு ஒரு வேலை வேணும்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எப்படின்னா உங்களுக்கு வந்து மாதம் 6 லட்சத்துலேருந்து 10 லட்சம் வரை உங்களுக்கு மாதம் சம்பளம் வந்துடும். இதுக்கு நீங்கள் படிச்சிருக்கணுமா அப்படின்னு சொன்னால் சில வேலைகளுக்கு நீங்கள் படிக்கணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு இங்கிலீஷே தெரியணும்னு அவசியம் இல்லை. இது எப்படி நடக்கும்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சூப்பர் மார்க்கெட்லேயோ இல்லை ஒரு என்ன கிணறு இருக்குல்ல ஆயில் கம்பெனிலேயோ இந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு வேலைகள் கிடைக்கும். இல்லைன்னா பியூட்டி பார்லரில் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய இடத்துல வாங்கி கொடுக்கலாம். உங்களுக்கு யூகேயில் வாங்கி கொடுக்கணும்னா நம்மளுக்கு வந்து நம்மளோட பார்ட்னர் இருக்கார், அவர் பேர் வந்து பென் சாப்மேன் இருக்காங்க. அப்புறம் வந்து மைக் வாரிங்டன் ஒருத்தர் இருக்கார். இவங்கெல்லாம் என்னென்னா மார்க் ஹெய்ஸ்ன்னு ஒருத்தர் இருக்கார். இவங்கெல்லாம் வந்து கம்பெனி நடத்துகிறாங்க. இவங்க தான் உங்களுக்கு வந்து ஃபுல் ப்ராசஸும் பண்ணி கொடுப்பாங்க. Tower News நேயர்களுக்கு எனது வணக்கங்கள். நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நான் சுகமாக இருக்கேன். ஓகே, நம்ம ஸ்ட்ரெயிட்டாக பாயிண்ட்டுக்கே போயிடுவோம். உங்களுக்கு வந்து லண்டன் இல்லைன்னா யுனைடெட் கிங்டம் இல்லை யூஎஸில் ஆகட்டும், இல்லை நீங்கள் ஆஸ்திரேலியா, எங்கே இருந்தாலும் உங்களுக்கு ஒரு வேலை வேணும்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எப்படின்னா உங்களுக்கு வந்து மாதம் 6 லட்சத்துலேருந்து 10 லட்சம் வரை உங்களுக்கு மாதம் சம்பளம் வந்துடும். இதுக்கு நீங்கள் படிச்சிருக்கணுமா அப்படின்னு சொன்னால் சில வேலைகளுக்கு நீங்கள் படிக்கணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு இங்கிலீஷே தெரியணும்னு அவசியம் இல்லை. சரியா? நீங்கள் என்னென்னா கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸோடு இருக்கீங்க, படிச்சிருக்கீங்கன்னா 10 லட்சம் கிட்ட வாங்கலாம். இல்லை கம்மி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கீங்க, இல்லை படிக்கவே இல்லைன்னா உங்களுக்கு 5 லட்சம் இல்லை 6 லட்சம், மாதம் 6 லட்சம் கிட்ட உங்களுக்கு சேலரி வரும். இது எப்படி நடக்கும்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சூப்பர் மார்க்கெட்லேயோ இல்லை ஒரு என்ன கிணறு இருக்குல்ல ஆயில் கம்பெனிலேயோ இந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு வேலைகள் கிடைக்கும். இல்லைன்னா பியூட்டி பார்லரில் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய இடத்துல வாங்கி கொடுக்கலாம். உங்களுக்கு யூகேயில் வாங்கி கொடுக்கணும்னா நம்மளுக்கு வந்து நம்மளோட பார்ட்னர் இருக்கார், அவர் பேர் வந்து பென் சாப்மேன் இருக்காங்க. அப்புறம் வந்து மைக் வாரிங்டன் ஒருத்தர் இருக்கார். இவங்கெல்லாம் என்னென்னா மார்க் ஹெய்ஸ்ன்னு ஒருத்தர் இருக்கார். இவங்கெல்லாம் வந்து கம்பெனி நடத்துகிறாங்க. இவங்க தான் உங்களுக்கு வந்து ஃபுல் ப்ராசஸும் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன பண்ணணுன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் காசு இனிஷியலாக நீங்கள் எதுவுமே கட்ட வேண்டாம். உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஜாப் கொடுக்கறதுக்கு என்னென்ன பண்ணுமோ பண்ணுவோம் நாங்கள். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோன்னா உங்களுக்கு ஒரு இமெயில் அனுப்புவோம், உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் அனுப்ப சொல்லுவோம், நீங்களும் அனுப்பணும். அனுப்பிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு உங்களுக்கு பண்ணுறது நாங்கள் என்னென்னா உங்களோட வீசாக்கு நாங்கள் வந்து ஒரு அப்ளிகேஷன் போடுவோம். ஸோ அதுக்கு மினிமம் காசு தான் எடுப்போம், ரொம்பலாம் எடுக்க மாட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணிவிடுவோம்னா இப்போ மாதம் நீங்கள் உங்களுக்கு வந்து 10 லட்சம்னு வைங்க, உங்களுக்கு வீசா கம்ப்ளீட் ஆகிறதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்குது. அதுக்கு என்னென்னா நீங்கள் 10 லட்சம்னு சொல்லும் போது நாங்கள் 6 மாதத்துக்கு உங்களுக்கு சேலரி கொடுத்தா தான் உங்களை இங்கே அழைச்சிட்டு வர முடியும். ஸோ அதே யூஎஸ்லேருந்து இருந்தால் அது $12,000 இருக்கலாம். யூகேனா $10,000 மாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, உங்களுக்கு வந்து உங்கள் இதில் வந்து 6 மாதத்துக்கு நாங்கள் வந்து அந்த பணத்தை போட்டால் தான் கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு வீசா வாங்க முடியும். ஸோ நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, இந்த 6 மாதம் இந்த 10 10 லட்சம் இருக்குல்ல, ஸோ 60 லட்சம் இங்கே இருக்க எங்களோட பேங்க்லேருந்து உங்கள் பேங்க்குக்கு நாங்கள் அனுப்புவோம். ஸோ உங்கள் பேங்க்குக்கு வந்தோடனையோ நீங்கள் என்ன செய்யணுன்னா, அந்த காசு ஃபுல்லாக இருக்கான்னு பார்த்துட்டு பேங்க்கில், அதுக்கப்புறம் நீங்கள் என்னென்னா போய் வீசாக்கு அப்ளை பண்ணிங்கன்னா, உங்களுக்கு ஏற்கனவே அவ்வளோ காசு இருக்குது, நீங்கள் வந்து ஏற்கனவே ஊரில் பணக்காரங்கன்னு நினச்சிட்டு உங்களை இங்கே அனுப்பிச்சிடுவாங்க. இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு 5 வருஷம் வீசா கொடுப்போம். 5 வருஷம் வீசா கொடுக்கும்போது நீங்கள் இந்த வரும்போது என்ன பண்ணணுன்னா, உங்களுக்கு மொதல் மாதம் 10 லட்சம் கொடுத்துட்டு நீங்கள் ஏற்கனவே நாங்கள் இப்போ 60 லட்சம் கொடுத்துருந்தோன்னா அந்த 50 லட்சத்தை நீங்கள் திருப்பி கொடுத்துடணும். ஓகே, இதுதான் ரொம்ப சிம்பிள். அப்புறமா வந்து உங்களுக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு தங்குறதுக்கு இடம் நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துருவோம், சாப்பாடும் உங்களுக்கு போட்டுருவோம். ஸோ உங்களுக்கு வந்து வர 10 லட்சம் அப்படியே ஊருக்கு அனுப்பலாம், டேக்ஸ் எல்லாம் போக, சரியா? ஸோ மாதம் அட்லீஸ்ட் வந்து 7 லட்சம் 8 லட்சம் நீங்கள் ஊருக்கு அனுப்பிச்சிடலாம். இது வந்து மெயினாக எப்படி நீங்கள் பண்ணணுன்னா, கீழே கமெண்ட்டில் வந்து எனக்கு வந்து இந்த வேலை வேணும்னு அனுப்புங்க. அதுக்கப்புறம் உங்களோட டீட்டெயில்ஸை நாங்களே கண்டுபிடிச்சிருவோம். நீங்கள் வந்து இமெயில் கூட அனுப்ப வேண்டாம், நாங்களே பார்த்து உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம். ஸோ கேட்குறதுக்கு இதெல்லாம் சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பாசிட்டிவாக இருக்குல்ல. இதுதாங்க இப்போ லேட்டஸ்ட்டாக நடக்கிற பெரிய ஃப்ராடு, பெரிய ஸ்கேம். இது நான் யூகேலேருந்து நான் வந்து இப்போ ஒரு சேனல் வச்சுருக்கேன், லண்டன் தமிழன்னு. இங்கே லண்டனுக்கு வர தமிழர்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். இங்கே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், வேலைக்கு வரும்போது, இல்லை ஏதாச்சும் வீசா ப்ராப்ளம் இருக்கும்போது எல்லாத்துக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ சமீபத்தில் எனக்கு நிறைய ஃபோன்ஸ் வர்றது வந்து, ஆனால் நான் வந்து இவ்வளோ பணம் கொடுத்து ஏமாந்துட்டேன், ஏற்கனவே என் வீட்டில் நான் சம்பாதிச்சு சேர்த்து வச்ச 10 லட்சம் போயிடுச்சு, 20 லட்சம் போயிடுச்சு அப்படின்னா. ஸோ இந்த மாதிரி மாட்டாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ நான் கொடுக்குறேன். இப்போ இந்த வீடியோவில் ஃபுல் இன்ஃபர்மேஷன், எப்படி உங்களை அவங்க அட்டாக் பண்ணுறாங்க, எப்படி உங்களை ஒரு ஒரு ஆளையும் பிடிச்சி உங்கள்கிட்டேருந்து பணம் எடுக்கிறாங்க, அதை நான் கிளியராக சொல்கிறேன். ஏற்கனவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எஃபெக்ட் ஆகிட்டு இருக்காங்கன்னா அதை கிளியராக சொல்லிடுங்க முன்னாடியே. இல்லைன்னா இதுக்கு அப்புறமும் யாராச்சும் இந்த மாதிரி வெளிநாடு போகணும், ஆனால் போதிய டாக்குமெண்ட் இல்லை, இல்லை வந்து இது பேர் என்ன படிப்பு இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கவங்க, இல்லை பணம் ரொம்ப நிறைய இல்லை அப்படின்னு சொல்கிறவங்கள இவங்கள தான் அவங்க டார்கெட் பண்ணுறாங்க. பணம் இருக்கணும். ஆனால் பணம் எப்படியும் நீங்கள் பணம் இல்லைனாலும் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா கடனிடன்னு வாங்கி நீங்கள் கொடுத்துருவீங்க அந்த காசை. ஸோ அவங்க மெயினாக டார்கெட் பண்ணுறது இந்த வெளிநாடு போகிறதுன்னு வெறியாக இருக்கவங்க, எப்படியாச்சும் காசை திரட்டி கொடுக்குறவங்கள தான் இந்த டார்கெட் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு எப்படி இது நடக்குது அப்படின்னு நான் கிளியராக சொல்கிறேன். ஏன்னா வந்து இன்றைக்கி கூட காலையில் ஒருத்தர் திருப்பி திருப்பி நான் முன்னாடி சொல்லியும் கேட்காம ஏற்கனவே ஒரு ஊரில் வெளிநாட்டில் போய் சம்பாதிச்சிட்டு வந்ததை அப்படியே கொடுத்துட்டு உட்காந்துருக்காரு. இப்போ அவன் ஃபோனும் எடுக்க மாட்டான், இது பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த வீடியோ இப்போ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு ஒரு இமெயில் வரும். நீங்கள் வந்து இமெயிலோ இல்லைன்னா உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்போ இல்லை ஒரு டெக்ஸ்ட் மெசேஜோ வரும். இந்த மாதிரி We have selected you for a job in UK அப்படின்னு. உங்களுக்கு வந்து வெளிநாட்டிலேருந்து நாங்கள் ஒரு கம்பெனி, இந்த ஏபிசி கம்பெனி இல்லை மைக் ஸ்டீவன்சன் கம்பெனி அப்படின்னு ஒரு கம்பெனி வந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புகிறோம். அந்த மெசேஜில் என்ன சொல்கிறோன்னா, கங்க்ராச்சுலேஷன், உங்களுக்கு வேலை கிடச்சிருச்சு, உங்களுக்கு மாதம் வந்து 10 லட்சம் சம்பளம் கொடுப்போம். நீங்கள் என்ன பண்ணணுன்னா அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்கள் ஓகேனா அடுத்த ஸ்டெப்ஸு நீங்கள் நாங்கள் சொல்கிறபடி நீங்கள் செஞ்சீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு வேலை வாங்கி கொடுப்போம். ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் பணம்லாம் கவலைப்பட வேண்டாம், பணம்லாம் நாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்னு தான் ஆரம்பம். ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஓ பணமும் இல்லை, நம்மளை செலக்ட் பண்ணியிருக்காங்க, அதுதான் ரொம்ப பெருமையாக இருக்கும் நம்ம மக்களுக்கு, நம்மளை செலக்ட் பண்ணிட்டாங்களே யாரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் சந்தோஷப்பட்டு அடுத்த ப்ராசஸ் போவோம். இந்த செலக்ட் ஏன் பண்ணுறாங்கன்னு யோசிக்கவே மாட்டோம். ஏன்னா வந்து ஏன் உங்களுக்கு ஒருத்தர் மெயில் அனுப்பணும், ஏன் உங்களுக்கு 10 லட்சம் கொடுக்கணும்? ஏன்னா எத்தனையோ பேர் வேலைக்கு தேடிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஆயில் கம்பெனியில் போய் ஒர்க் பண்ணணுமோ இல்லை வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் வேலை பார்க்கணுன்னா எத்தனையோ பேர் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க, ஏற்கனவே குவாலிஃபிகேஷன் இருக்காங்க. அவங்களெல்லாம் விட்டுட்டு உங்களை ஏன் வந்து கூப்பிட்றான்னு ஃபஸ்ட்டே யோசிக்கணும். நிறைய பேர் யோசிக்க மாட்டீங்க. சரி, அது முடிஞ்சிச்சு. அவன் என்ன பண்ணுவான்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ணோன்னையும் உங்கள்கிட்ட சில டீட்டெயில்ஸ்லாம் கேட்டு நாங்கள் அப்ளிகேஷனை ப்ராசஸ் பண்ணுறோம் அப்படின்னு. இங்கே நீங்கள் என்ன பண்ணுவான்னா, ஒரு கம்பெனி மாதிரி ஒரு வெப்சைட் ஆரம்பிச்சிருவான். இந்த வெப்சைட் வந்து யார் வேணாலும் ஆரம்பிக்கலாம், உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நிறைய பேர் வந்து இப்போ இந்த இன்டர்நெட்டில் இல்லாதவங்க அந்த வெப்சைட்லாம் பார்த்து ஏமாந்துடுவீங்க. ஸோ யாராச்சும் வந்து ஒரு வெப்சைட் ஆரம்பிச்சிட்டாலே நீங்கள் அப்படி அதுக்குள்ளார போயிடுறீங்க. ஸோ ஃபஸ்ட்டு வெப்சைட் போடுவான். வெப்சைட்டில் வந்து ஃபுல் இன்ஃபர்மேஷன்லாம் போட்டு உங்களுக்கு எல்லாம் முடிஞ்சிட்ருக்குன்னு. இங்கேருந்து வந்து இது இந்தியன் எவனும் பேச மாட்டான், எல்லாம் வெள்ளைக்காரனாக தான் இருப்பான். ஸோ உங்களுக்கு கேட்கும்போது வாவ் என்னடா இது, நிச்சயமாக நம்ம நினைக்கிறது என்னென்னா வெள்ளைக்காரன் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு நினச்சிட்டு உடனே நம்ம வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். ஸோ ஃபோன் பண்ணிட்டு என்ன பண்ணுவோன்னா, ஓகே உங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் முடிஞ்சிச்சுங்க, அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துட்டோம், குயிக்காக ஆகிடுச்சு, உங்களுக்கு இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளார இங்கே கொண்டு வரணும், ஏன்னா வந்து வேலை உடனே ஸ்டார்ட் பண்ணணுன்னு கிளைண்ட் சொல்லிட்டான், ஸோ உங்களுக்கு சீக்கிரமாக பண்ணணும் அப்படிமா. சரிங்க அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவோம், ஐயோ நான் மறந்தே போயிட்டேன், இதுக்கு ஒரு சும்மா அட்மின் சார்ஜஸ் இருக்குங்க, இதெல்லாம் டோட்டலாக இந்த டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ணுறதுக்கு ஒரு 2 லட்சம் ஆகும் அப்படிமா. நீங்கள் உடனே கால்குலேட் பண்ணுங்க, ஓ 10 லட்சம் மாதம் வரப்போகுது, 2 லட்சம் தானே, சரி பண்ணி கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு 2 லட்சம் அனுப்பி விட்ருவீங்க. ஸோ 2 லட்சம் முடிஞ்சோடனே அதுக்கப்புறம் தான் இந்த அடுத்த ஸ்டேஜுக்கு வருவோம். அடுத்த ஸ்டேஜ் என்னென்னா பெரிய ஸ்டேஜ். அந்த அதுக்கு முன்னாடி இன்னொரு ஸ்டேஜ் பண்ணுவாங்க. என்னென்னா இப்போ இந்த அஃபிடவிட் வாங்கணும், கவர்மெண்ட்டுகிட்ட போய் சாரி இது இப்போ என்னென்னா வக்கீல்கிட்ட பேசணும், அது இதுன்னு சொல்லிட்டு திருப்பி ஒரு 3 லட்சம் எடுப்பான். 3 லட்சமும் திருப்பி பார்க்கும்போது உங்களுக்கு 5 லட்சம் தான் டோட்டலாக இருக்குது. உங்களுக்கு மாதமே 10 லட்சம் வரப்போகுது, 5 லட்சம் தானே மொதல் மாதத்தில் எல்லாம் பண்ணிக்கலாம்னு கொடுத்துட்றீங்க. கொடுத்ததுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜுக்கு வரோம். அடுத்த ஸ்டேஜில் என்ன சொல்கிறோன்னா, எல்லாம் முடிஞ்சிச்சுங்க, இப்போ வீசா ஃபைனலாக போடணும். அந்த வீசாக்கு நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, ஒரு மாதம் நான் சொன்னேன்ல 10 லட்சம்னு சொல்லிட்டு 60 லட்சம் உங்கள் அக்கௌண்ட்டில் போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போடுவோம் ஃபஸ்ட்டு. ஸோ நீங்களும் உங்களோட அக்கௌண்ட் டீட்டெயிலாம் கொடுப்பீங்க. அப்போ அவன் சொல்லுவான், அந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சுங்க, வந்துடுச்சான்னு பாருங்கள் அப்படின்னு. நீங்கள் போய் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண, இல்லைங்க வரவே இல்லை அப்படின்பீங்க.
அப்புறம் என்ன சொல்லுவான், ஐயோ மறந்தே போயிட்டாங்க, அப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணுன்னா மினிமம் வந்து இப்போ 60 லட்சம்னா ஒரு 10% கட்டணுங்க, அந்த 10% கட்டினா தான் இங்கேருந்து அவன் அந்த பக்கம் அனுப்புகிறான் அப்படின்னு. சரி, இவ்வளோ தூரம் வந்துட்டாங்க, 10% தானே, 60 லட்சம்னா இப்போ 6 லட்சம். ஸோ டோட்டலாக ஒரு மாதம் சம்பளத்தை நம்ம இது பண்ண போகிறோம். சாப்பாடு ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க, ஸ்டே ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க, பணத்தை ஃபுல்லாக பண்ணலாம். சரி, 6 லட்சமும் பே பண்ணிவிடுங்க. பே பண்ணதுக்கப்புறம் அந்த டோட்டலாக 10 லட்சம் உங்கள்கிட்ட இந்த எடுத்ததுக்கப்புறம் அவன் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு வந்து ஃபோனை பேசுறது நிறுத்த மாட்டான். ஐயோ நான் பிஸியாக இருக்கேன், நான் வந்து வெளிநாட்டுக்கு ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன், இன்னும் ஒரு வாரம் ஆகும், 2 வாரம், இந்த ஒரு மாதம் ஆகும், அப்படியே டிலே பண்ணிட்டே இருப்பான். அந்த டிலே பண்ணுறது எப்போ ஆரம்பிப்பான்னா, நீங்கள் எப்போ கேள்விகள் கேட்க ஆரம்பிப்பீங்களோ அப்போ தான். இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கும் அவன் ஏதாச்சும் பணம் கேட்டு, இப்போ இந்த நம்ம கேஸில் தான் இன்னொரு அடுத்த ஸ்டெப்லேயும் அவங்க வந்து சுதாரிச்சது அந்த அடுத்த ஸ்டெப்பில் தான். அப்போ தான் நம்மளுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. அப்போ வந்து அவங்க கேள்விகள் கேட்க ஆரம்பித்தாங்க. ஸோ இங்கே வந்து இன்சூரன்ஸுன்னு ஒன்று இருக்குது. ஸோ ஹெல்த் இன்சூரன்ஸுன்னு அது ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம்னு கொடுக்கணுன்னு வைங்க. அவன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 5 வருஷத்துக்கு கொடுக்கணும். அச்சா, 5 வருஷத்துக்கு கொடுத்தோம்னா 5 லட்சம் கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. கட்டிட்டார் இவர். கட்டிட்டு பார்த்தா ரெசிப்ட் கூட வாங்கலை. இல்லை, ரெசிப்ட் ஒன்று கொடுத்தா ஆனால் அது போகஸ் ரெசிப்ட். நான் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டேன், இது இந்த மாதிரிலாம் இருக்காதுன்னு. நம்மளும் இங்கே இருக்க லாயர்லாம் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இந்த கேள்வியை நான் கேட்க சொன்னேன், அந்த இது ரெஃபரன்ஸ் கொடுங்க நான் செக் பண்ணணுன்னு கேட்க சொன்னேன். அப்போ அவன் உஷாராயிட்டான். அவன் என்ன பண்ணுறான்னா, அவர்கிட்ட எப்பயும் பேசும்போது, இல்லைங்க நான் வெளியூர் போயிருக்கேன், நான் இங்கே பிஸியாக இருக்கேன், அங்கே பிஸியாக இருக்கேன். நான் என்ன பண்ணுறேன்னா, இங்கே லோக்கலாக அந்த கம்பெனி இருக்கா, அந்த கம்பெனிக்கு பேசுகிறேன். அந்த கம்பெனி வேறு ஏதோ ஒரு கம்பெனியோட பேர் கொடுத்துருக்கான், அந்த கம்பெனி இருக்குது. அந்த அங்கே இருக்க ஒரு ரிசப்ஷனிஸ்ட் எடுத்து, இது நாலாவது கால் வந்திருக்கு, இவன் எவனோ எங்களோட இது பேர் யூஸ் பண்ணிகிட்ருக்கான், நாங்கள் போலீஸில் ரிப்போர்ட் பண்ணிட்டோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன ஆச்சுன்னா, இவங்க வந்து டேரெக்டாக அந்த கம்பெனிக்கு கால் பண்ணுறதில்ல யாருமே. யார் பேசுகிறானோ அவனை வாட்ஸ்அப்லேயே பேசிகிட்டு இருக்காது. ஸோ போய் செக்கிங்கும் பண்ணுறதுல இப்படி ஏமாந்துடுறாங்க. ஸோ இதுதான் அவங்க ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணி இது வந்து உங்களுக்கு வந்து மாற்றி மாற்றி வேறு வேறு வேஷங்களில் வருவாங்க. ஒன்று வந்து ஆயில் கம்பெனியில் வேலை இருக்கும்பாங்க, இல்லைன்னா சூப்பர் மார்க்கெட்டில் வேலை இருக்குது, இல்லை பியூட்டிஷியனாக வேலை இருக்குது, இல்லைன்னா டீச்சராக வேலை இருக்குது, இப்படின்னு ஏதாச்சும் ஒரு வேலை கொடுப்பாங்க. கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இந்த மாதிரி காசு பறிச்சுக்கிறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, இது யூகேல மட்டும் இல்லை, இது யூஎஸ்லேருந்து உங்களுக்கு இமெயில் வரலாம், கனடாலேருந்து வரலாம், இதுலேருந்து வரலாம், பேர் என்ன ஆஸ்திரேலியாவிலேருந்து, நியூசிலாண்ட்லேருந்து வரலாம். எந்த வெளிநாட்டிலேருந்து வரும்போது நீங்கள் கிளியராக வந்து ஃபஸ்ட் திங் ஃபஸ்ட்டு வந்து அதை நம்பாதீங்க. அப்படி ஏதாச்சும் நம்பி போகணும் அப்படின்னா பேக்ரவுண்ட் செக் பண்ணுங்கள். அங்கே லோக்கலாக இருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு மெசேஜ் பண்ணி இது நிச்சயமாக உண்மையா இல்லையான்னு ஆன்லைனில் போய் வெப்சைட்டை போய் போட்டுட்டு அவனோட பேரை போட்டுட்டு ஸ்கேம்ஸ் ஏதாச்சும் ஏற்கனவே இருக்கான்னு பாருங்கள். அப்புறம் வந்து அந்த வெப்சைட் கொடுத்துருக்கான்னா அந்த வெப்சைட்டில் இருக்க நம்பரை டேரெக்டாக கால் பண்ணுங்கள். அந்த நம்பரும் வந்து ஒர்க் அவுட் ஆகிறது சான்ஸ் இருக்குது. சில டைம் வந்து வெப்சைட்டும் நம்பரும் க்ரியேட் பண்ணி ஏமாற்றலாம். பட் வந்து அப்புறமா சில ஒரு ஒரு ஊர்லேயும் கவர்மெண்ட் என்ன பண்ணுவான்னா, ஒரு ஒரு கம்பெனிக்கும் அவன் ரெஜிஸ்டர்டாக இல்லையான்னு பார்ப்பான். இது ஒரு ஆன்சைட்டில் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க, அதை போய் செக் பண்ணுவோம். இந்த மாதிரி மல்டிபிள் இது. முன்னாடி என்னென்னா, ஃபஸ்ட்டு திங் ஃபஸ்ட்டு ரொம்ப கிளியராக இருங்க. ஒரு கம்பெனி உங்களுக்கு வேலைக்கு கூப்பிட்றான்னா அவன் இன்றைக்கும் காசு கேட்க மாட்டான். சப்போஸ் காசு கேட்குறானாலே அங்கேயே உங்கள் யோசிச்சுக்கணும். ஸோ ஒரு நயா பைசா உங்கள் பாக்கெட்லேருந்து போகாதீங்க. அப்படி போகுதுன்னா ப்ராப்பராக நீங்கள் எல்லாத்தையும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி தான் பண்ணணும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இந்த மாதிரி இன்னொரு பார்சல் ஸ்கேம் இருக்குது, அதை பற்றி நான் சொல்லணுன்னா நீங்கள் கீழே வந்து கமெண்ட்டில் விடுங்க, நான் இன்னும் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த யூகே, யூஎஸ் இதுலலாம் நடக்கிற நிறைய விஷயங்கள் இது வரைக்கும் நீங்கள் உள்ளார நடக்கிறதுக்கு நிறைய சேனல் இருக்குது. இந்த வெளிநாட்டில் என்னென்ன நடந்துகிட்டு இருக்குது, வெளிநாட்டில் வெளியில் இந்தியாவுக்கு வெளியில் என்ன நடக்குது, அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா, நான் இதை பற்றி பேசணும் அப்படின்னு சொன்னால் கீழே கமெண்ட்டில் விடுங்க. All the best, thank you. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஏன்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். Thanks.